ரொம்ப சூப்பரா கஷ்டப்பட்டு கிடைக்கும் பெருசா கிடைக்கும் மூணு பாடி இருக்கு அந்த வீட்டுல நாங்க போய் ஜாலியா என்ஜாய் பண்ண போறோம் இன்னைக்கு மத மாடி மத மாடி மத மாடிக்கு போ மத மாடி வா இதுதான் எங்க வீட்டு மத மாடி இன்னைக்கு ஃபுல்லா இந்த வீட்டு இந்த ரூம்ல தான் இருந்து ஜாலி பண்ண எப்படி என்டர்டைன்மெண்ட் பண்ண இருக்கவே இருக்கு பல்லுச்சு பல்லா செல்லு செல் ஆ கேம் விளையாடுமா அந்த செல் விளையாடு பப்ஜியா ஃப்ரீ ஃபயரா நீ வந்து ஃப்ரீ ஃபயர் உன் ஃப்ரெண்ட் கூட விளையாடு நான் வந்து பப்ஜி கேம் சரி சரி அந்த வர போய் குளு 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 குத்துற குத்துற அவன சுடில சுடி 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 ஏ சுடிடா சுடி சுடி இது சுடிடா கேட்டா வர வர பின்னாடி வரா பின்னாடி வரா சுடி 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 சுடிடா சுடிடா இது சுடிடா

இருக்கு வீட்டுக்குள்ளே உணவு வந்துட்டே சாத்தா வந்துருக்கான சாத்தா சாத்தா பிள்ள இது எங்க வீடுல

சாத்தான் விட கூடாதுனே கபரி ஆ இந்த ரூமுக்கு சாத்தான் பய வந்துட்டான் ஐயா ஐயா எனக்கு ஒரு ஐடியா என்ன ஐடியா நேத்து அங்க இருக்கும்போது சாத்தான் வந்தான் ஆமா ஏசப்பா உட்கார வச்சிட்டோம் இப்ப அவன் அந்த ரூம் போவே இந்த ரூம் வந்துட்டான் ஆமா கள்ள பய இப்போ எனக்கு ஒரு ஐடியா ஏசப்பாவை இந்த ரூம்ல உட்கார வச்சிரோம் சூப்பர் அப்புறம் எப்படி வருவியா எப்படி வரான் பாப்போம் காட்டு ஏசப்பா ஏசப ஏசப்பா ஏசப்பா ஏசப்பா

நீங்க அந்த ரூம்ல இருக்கும் போது அவன் வரல இந்த ரூம்க்குள்ள இருக்க நாங்க இருக்கும்போது வந்துட்டான் இப்ப நீங்க வந்துட்டிய இனிமா வர மாட்டா வரவே மாட்டான் ஏ நம்ம அங்க போய் அந்த ரூமுக்கு போயிருவோம் அடுத்த ஃபுளோர் போயிருவோம் ஆமா வேற எங்கயும் போயிடாதியே இந்த ரூம் ஃபுல்லா உங்களுக்கு தான் எனக்கு ஏதா பண்ணனும் போல இருக்கா நீ சூப்பர் ஐடியா பண்ணி ஏசப்பா அந்த ரூம்ல விட்ட பாரு இந்த ஃப்ளோர்ல நம்ம இருந்துக்குறோம் ஏசப்பா கிட்ட நம்ம தப்பு பண்ணா தெரியாது இல்ல ஆமா நம்ம சர்ச்சுக்கு போவோம் பைபிள் வாசிப்போம் எல்லாம் பண்ணனும் ஆமா அதுக்கு அப்புறம் ஏசப்பாவுக்கு தெரியாம அவர் அங்க வச்சிட்டு நம்ம ஆமா நீ அந்த கடையில அது வாங்குனியா அந்தன தலகானே இங்க அப்பமே வாங்குனனே எனக்கு ஒன்னு தால உனக்கு வந்து போ ஏன்ட்ட இருக்குல பாரு <Five pressing ricochip67> <eatoples>

ஏசப்பா நம்ம கூட இருக்காரு இனிமே எந்த கொம்பை வந்தாலும் பாத்துக்கலாம் அதவ திறப்போம் வாரானா இல்லையான்னு பாப்போம் இப்பதான் தெரியுது எப்பவுமே ஏசப்பாவுக்கு

ஓகே ஸ்கிரிப்ட் நல்லா இருந்துச்சா இன்னைக்கு என்ன கத்துக்கிட்டோம் இருதயத்தை சுத்தமா இருக்கணும் இருதயத்தை ஏசப்பட்ட கொடுக்கணும் இவ தேன் கொண்டு ஹுதய சுத்தமாக இருக்கு எப்படி கொடுக்கணும் முழுதான் ஓகேவா அந்த அண்ணன் மாதிரி ஒரு ரூம் கொடுத்தாங்க ரெண்டு ரூம் கொடுத்தாங்க கடைசி கொட்டு இரண்டு ரூம் கொட்டு கடைதாகி எப்போ முழு வீடையும் கொடுத்தாங்களோ யாவக பூர்த்தி மனையன இயேசுப்பனிக்கே கொற்றோ அப்பன்னா அந்த பிசாசு ஓடنا ஆவாகலே ஆ சைத்தான ஓடி பிட்டா நீங்களும் உங்க முழு இதயத்தை இயேசுவாட கொடுத்துருங்க நீங்க நிம்ம பூர்த்தி இதயவன இயேசுப்பனிக்கே கொடி அதுக்கு பிறகு யாருமே வர மாட்டாங்க அதுக்கு மேல யாரும் சகபரோ சொல்லு யாரெல்லாம் முழு இதயத்தை இயேசுப்ப கொடுக்க போற ஏழு யாரெல்லாம் பூர்த்தி இதயவன இயேசுப்பனிக்கே கொடுத்தீரா நான் டிவி மட்டும் பாத்துக்கறேன் மட்டும் பண்ணிக்கிறேன் இது மாத்திர டிவி மாத்திர நோடு இது பூர்த்தி பாக்கலாம் மாத்திர கை ஜோடு அவங்க மட்டும்